இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் பங்களாதேஷிற்கும் மியான்மருக்கும் இடையில் ஒரு நாடு, புதிதாக ஒரு நாடு தோன்றிவிட்டது என்று சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள் தானே? நம்ப முடியாது தானே? பங்களாதேஷின் முன்னாள் பிரதான மந்திரி ஷேக் ஹசீனா அவர்கள் ஒருமுறை வெளிப்படுத்தியிருந்தார், அமெரிக்காவிற்கு ஒரு லட்சியம் இருக்கிறது, அது ஒரு கிறிஸ்தவ நாடு இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் மியான்மருக்கும் பங்களாதேஷிற்கும் இடையில் உருவாக்குவது என்பதுதான். ஆனால் இதை யாரும் அப்போது கண்டுகொள்ளவில்லை, இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உண்மையில் அப்படி ஒரு நாடு உருவாகியே விட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். அதிர்ச்சியாக இருக்கிறதா? உண்மைதான். அதை பற்றித்தான் விவரமாக நாம் பார்க்க போகிறோம். அமெரிக்கா செய்யும் சதிகள் என்ன என்பதையும் அவர்களின் நோக்கம் என்ன என்பதையும் இதை நாம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி நாம் நன்கு அறிந்திருக்க வேண்டும். இல்லையேல் நாளைய இந்தியா பெரும் பிரச்சனைக்குள்ளாகிவிடும். ஆக இந்த தகவல்கள் நம்மை சுதாகரிப்பதற்கும் சுதாகரிப்புடன் செயல்படுவதற்கும் பேருதவியாக இருக்கும். சின்லேண்ட் என புதிதாக அறிமுகமாகிறது அல்லது உருவாகிறது ஒரு நாடு என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? 2021 முதல் மியான்மரில் மிகப்பெரிய கலவரங்கள் நடக்கிறது. இராணுவம் ஆட்சியை பிடித்த பின்பு துவங்கிய இந்த கலவரங்களில் முதன்மையாக நின்ற ஒரு ஆர்கனைசேஷன் ஒன்று, அதாவது ஒரு அமைப்பு, குக்கி சின் நேஷனல் ஃப்ரண்ட் என்று அழைக்கிறார்கள் இந்த அமைப்பை. இது ஒரு சாதாரண நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன், அதாவது லாப நோக்கமற்ற மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு அமைப்பாக உருவான இந்த அமைப்பு மெல்ல மெல்ல ஒரு தீவிர சிந்தனையும் செயல்பாடும் கொண்ட ஆயுத அமைப்பாக உருமாறி வளர்ந்தது. இந்த குக்கிச்சின் நேஷனல் ஃப்ரண்ட் என்ற இந்த அமைப்பு கண்மூடித்தனமாக நடத்திய கலவரத்தாலும் எதிர்ப்புகளாலும் சின் ஸ்டேட் என்ற மியான்மரின் ஒரு மாநிலம் தனியாக பிரிந்து விட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். மட்டுமல்ல, இந்த மாநிலத்தில் உள்ளவர்கள் சுதந்திர நாடாக இதை அறிவித்தும் விட்டார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த சின் ஸ்டேட் பங்களாதேஷ்க்கும் நமது இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலையும் ஆபத்தையும் உருவாக்கி இருக்கிறது என்றால் அது நம்பித்தான் ஆக வேண்டும். இதன் பின்னால் பேராபத்து ஒளிந்திருக்கிறது. அது என்ன பேராபத்து என்பதை இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். குக்கிகள் என்று சொல்லப்படும் இந்த மக்கள் தான் இங்கு அதிகம் இருக்கிறார்கள். இந்த குக்கிகள் வம்சத்தினர் யார்? அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? குக்கிகள் என்று சொல்லப்படுபவர்களும் சின் என்று சொல்லப்படுபவர்களும் ஒரே வம்சத்தினர் தான். அந்த ஆர்கனைசேஷன் பேரை கேட்டாலே உங்களுக்கு புரியும். நமது நாட்டின் மணிப்பூர் மாநிலத்தில் குக்கிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள் அல்லது அறியப்படுகிறார்கள். மியான்மரின் சின் மாநிலத்தில் இவர்கள் சின் வம்சத்தினர் என்று அறியப்படுகிறார்கள், அழைக்கப்படுகிறார்கள். நமது இந்தியாவின் மிசோரம் மாநிலத்தில் மிசோ வம்சத்தினர் என்று அறியப்படுகிறார்கள், அப்படி அழைக்கப்படுகிறார்கள். இவர்களும் இந்த குக்கி வம்சத்தினர் தான். அடிப்படையில் இவர்கள் அனைவருமே குக்கிகள் தான். இவர்கள் பல பகுதிகளில் பல பெயர்களில் அறியப்பட்டாலும் அடிப்படையில் இவர்கள் ஒரே இனத்தைச் சேர்ந்த குக்கி வம்சத்தினர் தான். இந்த குக்கி சின் நேஷனல் ஃப்ரண்ட் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பின் இலக்கு என்ன தெரியுமா? இது மிக மிகப்பெரிய அபாயகரமான இலக்கு என்பது மட்டுமல்ல, இவர்களை கைப்பாவையாக பயன்படுத்தும் ஒரு பெரிய வல்லரசும் இதன் பின்னணியில் இருக்கிறது. அதாவது இந்தியாவிற்கும் பங்களாதேஷிற்கும் மியான்மருக்கும் சீனாவிற்கும் இடையில் ஒரு புது நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அந்த வல்லரசின் குறிக்கோள். அதற்கு அந்த வல்லரசு 99% குக்கிகள் வாழ்கின்ற குக்கி இன மக்களை பயன்படுத்துகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் அனைவருமே கிறிஸ்தவ மதத்தை தழுவியவர்கள், கிட்டத்தட்ட 99%.
மியான்மரை எடுத்துக்கொண்டால் 20 முதல் 25 லட்சம் வரையில் குக்கி மக்கள் தொகை உண்டு. இந்தியாவிலும் சுமார் 20 லட்சத்திற்கு மேல் குக்கி வம்சத்தினர் இருக்கலாம் என்று தோராயமாக சொல்லப்படுகிறது. அறுதியிட்ட கணக்கு அவ்வளவாக வெளியில்லை. குக்கி வம்சத்தினரின் மக்கள் தொகையில் பெரும் வளர்ச்சி தற்போது ஏற்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் தொகை இதற்கு அதிகம் கூட இருக்கலாம். இந்தியாவை எடுத்துக்கொண்டால் நம் நாட்டின் பல மாநிலங்களிலும் குக்கி வம்சத்தினர் உண்டு. அது வெவ்வேறு பெயர்களில் அவர்கள் அறியப்படுகிறார்கள் என்பதுதான். உதாரணமாக மணிப்பூரிலும் மிசோரமிலும் அதிகம் இவர்கள் வசிக்கிறார்கள் என்றால் நாகாலாந்து, அசாம், மேகாலயா, திரிபுரா போன்ற மாநிலங்களிலும் இந்த குக்கி வம்சத்தினர் வாழ்கின்றனர். மியான்மரில் நாம் குறிப்பிடும்போது குக்கிகள் அதிகம் வாழும் மாநிலமான சின் மாநிலம் இந்தியாவுடன் எல்லை பங்கிடும் மியான்மரின் மாநிலமாகத்தான் இருந்தது. அதுதான் இப்போது தற்போது இது ஒரு சுதந்திர நாடென்று அவர்கள் சொல்லிக்கொண்டு பிரிந்து நிற்கிறார்கள். தற்போது இவர்கள் சின் மாநிலத்தை மட்டும் தனி நாடாக சொல்கிறார்கள் என்றாலும் ஒரு பெரிய அகண்ட அல்லாத ரொம்ப சிறிய நாடு அல்லாத ஒரு பெரிய நாடாக உருவாகத்தான் இவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள் அல்லது இவர்களுக்கு பின்னால் இருக்கும் வல்லரசு திட்டமிட்டு செயல்படுத்துகிறது. அதுவும் ஒரு கிறிஸ்தவ நாடாக இதை உருவாக்க முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்கது. உதாரணமாக கேச்சின் என்ற பகுதியை பாருங்கள். மியான்மரின் கேச்சின் சீனாவுடன் எல்லை பங்கிடும் பகுதி. இந்த பகுதிக்குள்ள சிறப்பு என்னவெனில் கேச்சின் வம்சத்தினர், நாகர்கள், சீன வம்சத்தினர், குக்கின் வம்சத்தினர் என பலரும் இங்கு வாழ்கிறார்கள். இங்குள்ள மக்கள் தொகையில் 33% முதல் 34% வரை கிறிஸ்தவர்கள்தான். மீதி புத்த மதம் சார்ந்தவர்கள் இங்கு 63% வாழ்கிறார்கள். புத்த மதத்திற்கு அடுத்து கிறிஸ்தவ மதம்தான் இங்கு மேலோங்கி நிற்கிறது. இந்த மாநிலத்தில் உள்ள பகுதிகளும் கூட இந்த சின் மாநிலத்துடன் சேர்க்க பல லட்சியங்களும் இலக்கும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அல்லது இந்த மாநிலத்தை முழுவதுமாக சின் மாநிலத்துடன் சேர்த்து மியான்மரிலிருந்து பிரிக்கும் நோக்கமும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி இந்த நாட்டை பெரிதாக்கிக் கொண்டே போவது என்பதுதான் இதன் பின்னால் இயக்குகின்ற வல்லரசின் முயற்சி எனும்போது தெளிவாக உங்களுக்கு புரியும். ஏன் அந்த வல்லரசு அப்படி நினைக்கிறது? தனக்கு ஆளுமை கொண்ட ஒரு பகுதியாக இந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதுதான். மியான்மரின் சின் மாநிலத்தை தவிர பக்கத்தில் இருக்கும் இந்த கேச்சின் மாநிலத்தையும் தன்வசப்படுத்திக் கொண்டால், அவை இணைத்துக் கொண்டால் இந்த திபெத்துடன் எல்லை பங்கிடும் இந்த மாநிலத்தில் ஒரு இராணுவ மையத்தை அமைக்கவும் அதன் மூலம் தன் படைகளை அங்கு குவித்து எல்லை பங்கிடும் திபெத்தில் உள்ளடி வேலைகள் செய்யவும், சீனாவை லட்சியம் செய்து நமக்கு பல உள்ளடி வேலைகளை செய்யவும் செயல்படவும் இந்த மாநிலத்தின் மூலம் சாத்தியப்படும் என்பதும் இந்த வல்லரசின் கணக்கு. கேச்சின் மாநிலத்தில் சுமார் 33% முதல் 40% வரை கிறிஸ்தவர்கள் வாழும் மாநிலம். இந்த மாநிலத்தை இந்த வல்லரசு உருவாக்கப் போகின்ற கிறிஸ்தவ நாட்டின் பகுதியாக மாற்றினால் இந்த வல்லரசிற்கு பெரும் சாதகமாக இது மாறும். அதானது வங்காள விரிகுடா பகுதியில் அந்த வல்லரசிற்கு ஒரு இராணுவ மையம் இல்லை. அங்கு ஒரு மையம் அமைப்பது இந்த வல்லரசிற்கு ஒரு சவாலாகவே இவ்வளவு காலமாக இருந்திருக்கிறது. இதற்கான வடிகால் தேடித்தான் இந்த புதிய நாட்டை உருவாக்க இந்த வல்லரசு முயல்கிறது. அதற்கு சின் மாநில மக்களை பயன்படுத்துகிறது. சின் என்ற மியான்மரின் பகுதி தனித்து பிரகடனம் செய்து நிற்கும் போது இந்த கேச்சின் பகுதியில், அதாவது அதற்கு பக்கத்தில் உள்ள மியான்மரின் இன்னொரு மாநிலமான கேச்சினில் பெரிய கலவரங்களும் குழப்பங்களும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. மியான்மரின் இராணுவத்துடன் பல போராட்டங்களும் அங்கு நடந்த வண்ணம் இருக்கின்றன என்பதும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும். இதையும் சின்னுடன் சேர்க்க முயலும் முயற்சிதான் இந்த போராட்டங்களும் பிரச்சனைகளும் என்றும் சொல்கிறார்கள். இது தவிர சின் மாநிலத்திற்கும் இந்த கேச்சின் மாநிலத்திற்கும் நடுவினில் சகின் என்ற ஒரு மாநிலமும் இருக்கிறது. இந்த மாநிலத்தில் ஒரு பிரச்சனை என்னவென்றால் கிறிஸ்தவ மக்கள் மிக குறைவு. அதாவது 92% புத்த மதம் சார்ந்த மக்கள் தான் இங்கு வாழ்கிறார்கள். எனவே இந்த பகுதியை பிரித்து எடுப்பது மியான்மரிலிருந்து என்பது இயலாத ஒன்று என்று இந்த வல்லரசு கருதுகிறது. இருந்தாலும் இந்த மாநிலத்திலும் 7 முதல் 8% கிறிஸ்தவ மக்கள் வாழ்கிறார்கள். இங்கு வசிக்கின்ற இந்த மக்களை கொண்டு பயன்படுத்தி இவர்களுக்கும் பல ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து மற்றவர்களை பயமுறுத்தி இந்த 7-8% சின், மிசோம், குக்கி மக்களும் குழுக்களும் இங்கேயும் இருக்கிறது. எனவே இங்கேயும் போராட்டத்தை வளர்த்தெடுத்து அவரை பயன்படுத்தி இந்த மாநிலத்தை கூட துண்டாடி மாநிலத்தை முழுவதுமாகவோ அல்லது ஒரு பகுதியை இந்த புதிய நாட்டின் பகுதியாக மாற்றும் பட்சத்தில் தனித்தனியாக இருக்கும் சின் மாநிலத்திற்கும் கேச்சின் மாநிலத்திற்கும் இடைப்பட்ட ஒரு இணைப்பு பாலமாக இந்த பகுதிகள் அமைந்துவிடும் என்பதால் முழுவதுமாக மாநிலத்தை எடுக்க முடியாவிடனும் இந்த மாநிலத்தில் ஒரு பகுதியாவது இணைப்பது மிக அவசியம் என்றும் இந்த வல்லரசு கருதுகிறது. இந்த இரு மாநிலத்தின் நடுவில் இருப்பதால் இந்த சாகின் மாநிலத்தின் ஒரு பகுதியை கட்டாயம் தேவை. அப்போதுதான் பக்கத்து பக்கத்தில் இருக்கும் இருபுறமும் இருக்கும் மற்ற மாநிலத்தை இணைத்து இவர்களுக்கு நாட்டை உருவாக்க முடியும் என்றும் கருதுகிறார்கள். அதற்கு குறிவைத்து பிரச்சனைகளை இப்போதே உருவாக்கி கொண்டும் இருக்கிறார்கள். இன்னொன்று, சின் மாநிலத்திற்கும் சகானா மாநிலத்திற்கும் சேர்ந்து கிடக்கின்ற இன்னொரு மாநிலம்தான் மக்வே. இந்த மக்வேயில் சின் வம்சத்தினர் உண்டு. அதானது 98% புத்த மதம் சார்ந்தவர்கள் வாழும் இந்த மாநிலத்தில் கூட 0.7% முதல் 1% வரையில் சின் வம்சத்தினர் உண்டு. இவர்களை பயன்படுத்தி இந்த மாநிலத்தின் பகுதிகளையும் பிரித்து எடுப்பதற்கும் இந்த ஆயுத போராட்ட அமைப்புகள் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. அதானது இங்கு வெறும் 0.7 முதல் 1% தான் இருந்தாலும் இவர்கள் ஆயுத பலம் பெற்றும் பொருளாதார பலம் பெற்றும் போராட்ட குழுக்களாக, அது மிகப்பெரிய போராட்ட குழுக்களாக ஆயுத பயன்படுத்தும் அமைப்பாக மாறி இருக்கிறது என்றால் யோசித்து பாருங்கள். அடுத்தது மியான்மரின் இன்னொரு மாநிலமான ரகைன். இது கடற்கரையோடு சேர்ந்து கிடக்கின்ற ஒரு மாநிலம். இதன் தனித்துவம் என்னவென்றால் 65% புத்த மதம் சார்ந்த மக்களும் 35% இஸ்லாமிய மக்களும் வாழ்கின்ற ஒரு மாநிலம். மியான்மரில் அதிக முஸ்லீம் மக்கள் வாழ்கின்ற மாநிலமும் இதுதான். இங்கிருந்து தான் ரோஹிங்கி முஸ்லீம்கள் பற்றிய பல பிரச்சனைகளும் உருவாவதும் இங்கிருந்து தான் இடம்பெயர்வதும் புலம்பெயர்வதெல்லாம் நடப்பது. இங்கும் 1% முதல் 2% வரை சின் வம்சத்தினர், அதாவது கிறிஸ்தவ மக்கள் இங்கும் இருக்கிறார்கள். இந்த ரெகினா மாநிலத்தை ஒட்டித்தான் சின் மாநிலமும் மக்வே மாநிலமும் அமைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ரெகினே மாநிலம் கடலோடு ஒட்டிய மாநிலம் என்பதால் இந்த மாநிலத்திலும் சின் வம்சத்தினரை பயன்படுத்தி ஒரு கலவரத்தை உருவாக்கி இதன் பகுதிகள் கொஞ்சம் கையகப்படுத்தினால் கடலுக்குள் எளிதாக இவர்களுக்கு பாதை அமைத்து துறைமுகங்கள் அமைப்பதற்கும் கடலுக்குள் செல்லவும் பெரும் வாய்ப்பு ஏற்படும் என்பதாலும் அதற்கான முயற்சிகளும் போராட்டங்களும் கூட மறைமுகமாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இந்த ரெஹினா மாநிலத்தில் பெரும்பான்மை என்பது புத்த மத மக்கள் மட்டுமல்லாமல் இஸ்லாம் மக்களும் இருக்கிறார்கள் என்பதால் அவர்களின் எதிர்ப்பு அதிகமாக இருக்கும் என்பதாலும் இவர்கள் மாற்று வழியையும் சிந்திக்கிறார்கள். இங்கு இந்த போராட்ட அமைப்புகள் நினைப்பது போல நடக்குமா என்ற சந்தேகம் இவர்களுக்கு உண்டு என்பதால் சின் மாநிலத்தோடு ஒட்டிய பகுதிகளை அபகரித்து அருகாமையில் கொண்டு வந்து நேரடியாக வங்காள விரிகுடாவிற்கு செல்லும்படியான ஒரு அமைப்பை அல்லது ஒரு பாதையை உருவாக்கி அங்கு ஒரு கடற்கரை பகுதியை உருவாக்கி அங்கு துறைமுகம் அமைப்பதுதான் இந்த வல்லரசின் நோக்கமாக கருதப்படுகிறது. எனவே எப்படி இருந்தாலும் இந்த உருவாக்கப் போகின்ற இந்த புதிய நாட்டிற்கு கடற்கரை சார்ந்த ஒரு பகுதியும் துறைமுகமும் வேண்டும் என்பதிலும் இவர்கள் குறியாக இருக்கிறார்கள். இவர்களின் அஜெண்டாவும் அதுதான். அதோடு இந்த வல்லரசு அவர்களின் போர்க்கப்பல், நீர்மூழ்கி கப்பல் போன்ற கப்பல்களும் விமானம் தாங்கி கப்பல்களும் அனைத்தும் அங்கு வந்து நங்கூரம் போடும் அளவிற்கும் அங்கு நிலைநிறுத்தி வைப்பதற்கும் அங்கு ஒரு பெரிய ஒரு இராணுவ மையமாக உருவாக்க முடியும் என்பதாலும் இதற்கு மிக விரைவாகவும் தந்திரமாகவும் செயல்படுகிறார்கள். இல்லையில் மியான்மரை வழி பார்த்தோமானால் இந்த ரெஹினா மாநிலத்தின் ஒரு பகுதியை பிரித்து தன்வசப்படுத்தி கடலுக்கான இணைப்பை முன்பு செய்தது போல உருவாக்கவும் முயற்சிக்கிறார்கள். எனவே எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு துறைமுகமும் கடலுக்கு வருவதற்கான வழியும் கட்டாயம் தேவை. அதாவது இவர்கள் உருவாக்கப் போகும் நாடு மியான்மரின் சின் மாநிலம் முழுவதும், மேக்வேயில் சில பகுதிகள், சகைன் மாநிலத்தின் சில பகுதிகள், கேச்சின் மாநிலத்தின் சில பகுதிகள் என இப்படி புதிதாக உருவாக்கப் போகின்ற நாட்டின் ஒரு பகுதியாக அமைப்பதும், அடுத்தது சிட்டாக்கோ ஹில்ஸ் என்கின்ற ஒரு பகுதியை பிரித்தெடுப்பது, குக்கி மக்கள் அதிகம் வாழ்கின்ற பங்களாதேஷின் மலைப்பகுதியை கூட பிரித்து எடுத்து இந்த புதிய நாட்டுடன் சேர்ப்பது. இதைத்தான் ஷேக் ஹசீனா அவர்கள் அப்போதே குறிப்பிட்டு எச்சரிக்கை செய்தார். பங்களாதேஷ், இந்தியா, மியான்மரின் பகுதிகள் உட்படுத்தி ஒரு கிறிஸ்தவ நாட்டை உருவாக்கப் போகிறார்கள். அதாவது இந்த வல்லரசு அதற்காக முயற்சி எடுக்கிறது என்பதை ஏற்கனவே ஹசீனா அவர்கள் குறிப்பிட்டதற்கு காரணம், மியான்மரின் இந்த மாநிலங்களின் பகுதிகளையும் பங்களாதேஷின் அந்த மலைப்பகுதியையும் பங்களாதேஷின் ஒரு தீவையும் எண்ணி அவர்கள் குறிவைக்கிறார்கள். இந்த சிட்டக்கான் மலை பகுதிகளை தன்வசப்படுத்தும் போது பங்களாதேஷின் தீவு ஒன்றையும் கடலில் கிடக்கிறது தானே, அதையும் சேர்த்து தன்வசப்படுத்துவது என்பதுதான் அமெரிக்காவின் லட்சியமும் இலக்கும். இங்கு ஒரு கிறிஸ்தவ மக்கள் கொண்ட நாட்டை உருவாக்கி அவர்கள் அதற்கு ஆதரவும் பாதுகாப்பும் கொடுக்க முன்வருவார்கள், கொடுப்பார்கள். அவர்களுக்கு முழு சுதந்திரமாக செயல்படும்படியாக அந்த நாட்டை வைத்துக் கொள்வார்கள். தங்கள் கையசைவில் அல்லது கண்ணசைவில் செயல்படுகின்ற நாடாக அதை உருவாக்கி வைப்பதற்குத்தான் அவர்கள் இந்த காய்களை நகர்த்துகிறார்கள். இப்படி மியான்மரின் பங்களாதேஷின் பகுதிகளை இணைக்கும் போதே அவர்களுக்கு கடலுடன் தொடர்புடைய ஒரு நாடும் உருவாகும். அங்கு அவர்களுக்கு ஒரு துறைமுகமும் கிடைக்கும். அதோடு கடலில் சேர்ந்து அப்படியே மேலே வந்தோமானால் மிசோராம், அதானது இந்தியாவின் பகுதியான மிசோராம் மாநிலம் அங்கு அவர்களின் பக்கத்திலே இருக்கிறது. இங்கும் குக்கி இன மக்கள் நிறைய வாழ்கிறார்கள். அதை தொட்டு அமைந்திருப்பது மணிப்பூர் மாநிலம். இந்தியாவில் உள்ள மற்ற குக்கி வம்ச மக்கள் வாழும் மாநிலத்தை விட்டாலும் கூட இந்த மிசோராம், மணிப்பூர் போன்ற மாநிலத்தில் உள்ள மக்களை பயன்படுத்தி முடிந்த அளவு இந்த புதிய நாட்டோடு இணைத்து மக்கள் பெரும்பான்மை கொண்ட, அதாவது குக்கி மக்கள் பெரும்பான்மை கொண்ட ஒரு கிறிஸ்தவ நாடாக உருவாக்குவது என்பதுதான் இந்த வல்லரசின் லட்சியமும் அஜெண்டாவும். அது அவர்களுக்கு ஆளுமையும் செல்வாக்கும் கொண்ட அவர்களின் கண்ணசைவில் நடக்கின்ற நாடாக இருக்க வேண்டும் என்பதும் இவர்களின் நோக்கம். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்பது இவ்வளவு பணம் செலவு செய்து மதத்தை பரப்புவதும் செய்வதும் எல்லாம் ஆன்மீக பக்தியோ இறைவனோடும் கொண்ட அன்பின் செயல்பாட்டினாலோ வெளிப்பாட்டினாலோ அல்ல என்பதும், இதன் பின்னணியில் அவர்களுக்கு பல நோக்கங்களும் லட்சியங்களும் பின்னாளில் இருக்கும் என்பதும் இப்போது ஓரளவேனும் உங்களுக்கு புரிந்தால் சரி. இது பிழைப்பிற்காக இதை செய்பவர்களுக்கு கூட எதற்காக தங்களை தூண்டி விடுகிறார்கள் என்பது கூட தெரியாமல் இருக்கலாம். இது இந்த வல்லரசின் ஒரு பெரிய அஜெண்டாவாகவே இருக்கிறது. இதற்கு ஏன் இப்படி இந்த வல்லரசு முயற்சிக்கிறது? அதற்கு காரணம், சீனா இன்றைய நாளில் இந்த வல்லரசின் மிகப்பெரிய எதிரி என்றே சொல்ல வேண்டும். இரண்டு, இந்தியா இன்று படு வேகமாக வளர்கின்ற ஒரு நாடு. அடுத்து பொருளாதார சூப்பர் பவர் கொண்ட நாடாக வளரும் நாடுகளில் ஒன்று. இது விரைவில் சூப்பர் பவர் கொண்ட ஒரு நாடாக மாறும் நிலையில் இதன் வளர்ச்சி இருப்பதாலும் இந்த வளர்ச்சியை தடுக்க இயலவில்லை என்பதும் தற்போது இந்த வல்லரசிற்கு ஒரு பெரிய தலைவலி. ஆக இந்த தற்போது 4 ட்ரில்லியன் GDP கொண்ட இந்த இந்தியாவை சமாளிப்பது என்பது இந்த வல்லரசிற்கு மிக எளிதான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் அதே நேரம் சிறு கால இடைவெளியில் இது 10 ட்ரில்லியன் கிராஸ் செய்துவிட்டால், 10 ட்ரில்லியன் GDP கொண்ட ஒரு நாடாக மிகப்பெரிய அளவில் வளர்ந்து விட்டால் அதை சமாளிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல இந்த வல்லரசிற்கு. அதனால் இந்தியா ஒரு பவர்ஃபுல் நாடாக மாறுவதற்கு முன்னமே தங்களின் லட்சியத்தையும் இலக்கையும் அடைய வேண்டும், தங்கள் அஜெண்டாவை செயல்படுத்தி ஆக வேண்டும் என்று மிக விரைவாக செயல்படுகிறது இந்த வல்லரசு. இந்த அஜெண்டாவால் இந்த வல்லரசு என்ன லாபம் பார்க்கிறது என்றால், நம்பர் 1, அதானது இந்த வல்லரசிற்கு செல்வாக்கு அல்லது ஆளுமை கொண்ட நாட்டிற்கு சீனாவுடன் எல்லை பங்கிடும் நாடாக இது வரும். எனவே அவர்களின் எண்ணம் நிறைவேறும். அல்லாமல் பங்களாதேஷ் ஆனாலும் பாகிஸ்தான் நாடானாலும் இஸ்லாமிய நாடுகள் என்பதால் ஒரு எல்லை வரைத்தான் இவர்களின் நோக்கமோ அல்லது இவர்களின் குறிக்கோளோ எல்லும் அல்லது இவர்களின் அஜெண்டாவை அங்கு செயல்படுத்த முடியும். இந்தியாவிலோ கொஞ்சம் கூட நடக்காது. முன்பே இந்தியா இந்த வல்லரசிற்கு மிக தெளிவாக தெளிவுபடுத்தியிருந்தது. அதாவது இந்தியாவிற்குள் உங்களது இராணுவ மையத்தையோ அல்லது இராணுவ செயல்படுவதற்கான இடத்தையோ அழிக்க முடியாது என்பதும், ஒரு ஜால்ரா நாடாக உங்களுக்கு ஒரு பப்பட் நாடாக செயல்பட முடியாது என்பதும், அதற்கு இயலாது என்பதும் மிக தெளிவாக தெளிவுபடுத்தியிருந்தது முன்பே இந்தியா. ஆக இந்தியாவிடம் அதை எதிர்பார்க்க முடியாது. ஆக இந்த வல்லரசிற்கு முழுதும் ஆளுமை கொண்ட ஒரு நாடு தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் இந்த பிரிவினைவாதத்தை செயல்படுத்தி புதிய நாட்டை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். இந்தியாவின் மணிப்பூரும் மிசோரமும் தற்போது ஒருவேளை அவர்களுக்கு கிடைக்காது என்றாலும் கூட அவர்கள் ஒரு நாட்டிற்கு பிள்ளையார் சுழி போட்டு சின் மாநிலத்தை பிரித்து ஒரு நாடாக உருவாக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றே கூற வேண்டும். இதை வெளிப்படையாக பார்த்தால் உங்களுக்கு தெரியாது, புரியாது. ஆனால் ஆழமாக பாருங்கள், இங்கு போராடும் ஆயுத போராட்ட அமைப்புகளும் ஆயுதமும் பொருளாதாரமும் எங்கிருந்து வருகிறது என்ற கேள்வி எழுப்பினால் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும்.
எப்படி இருந்தாலும் இந்தியா ஒருபோதும் பொருளாதாரமும் ஆயுதங்களும் கொடுக்கப் போவதில்லை, கொடுத்திருக்காது. சீனாவுக்கு எல்லையில் ஒரு பெரிய தலைவலி ஏற்படும் விதத்தில், சீனாவுக்கு ஒரு பிரச்சனை உருவாகும் விதத்தில் சீனாவும் ஆயுதங்களோ பிரச்சனைகளோ கொடுக்க வாய்ப்பே இல்லை, சீனாவும் கொடுத்திருக்காது. பாகிஸ்தானுக்கு எல்லை பங்கிடும் நாடு அல்ல மியான்மர். மட்டுமல்ல, இவ்வளவு தூரமாக செல்லும் நிலையிலோ அல்லது இப்போதைய சூழ்நிலையில் ஒரு பெரிய உதவியெல்லாம் செய்யும் அளவுக்கு பாகிஸ்தானாலும் இயலாது என்பதால் பாகிஸ்தானும் கொடுக்க முடிய வாய்ப்பில்லை. பிறகு எந்த வழி என்றால் ஒரே ஒரு வழிதான், தாய்லாந்து வழி. அதை பற்றி சொல்ல வேண்டுமானால் அது ஒரு பெரிய பதிவாக மாறும் என்பதால் தற்போது சுருக்குகிறோம். ஆக தெரிந்திருக்க வேண்டியது, தாய்லாந்து வழிதான் இந்த பிரிவினைவாதிகளுக்கு ஆயுதங்களும் பணமும் செல்கிறது என்பதுதான். இந்த வல்லரசு தாய்லாந்து வழி பிரிவினவாதத்தை ஊக்குவிக்கிறது என்பதை பிறகு ஏதாவது ஒரு பதிவில் பார்ப்போம். தற்போது உங்களுக்கு இந்த வல்லரசு எப்படி எப்படி பிரிவினையை உருவாக்குகிறது, மதத்தை ஏன் பரப்புகிறது, மதத்தை பயன்படுத்தி இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி ரொம்ப சிறியதல்லாத ஒரு நாடாக, மதம் சார்ந்த நாடாக கிறிஸ்தவ நாட்டை ஒன்றை உருவாக்க முயற்சிக்கிறது, உருவாக்கி கொண்டிருக்கிறது. அது எந்தெந்த பகுதிகளை எப்படி எப்படி இணைத்து நாட்டை பெரிதாக்கி கொண்டு வர முயற்சி செய்கிறது, அதன் நோக்கம் என்ன, அது எந்த வழியில் செயல்படுகிறது, அவற்றின் எதிர்கால திட்டம் என்ன என்பது பற்றியெல்லாம் உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும். இங்கு இன்னொன்றையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அமெரிக்காவில் 70,000த்திற்கும் அதிகமான குக்கி இன மக்கள் உண்டு. இந்தியாவில் மணிப்பூரில் கலவரம் நடந்த காலகட்டத்தில் காலிஸ்தான் பிரிவினைவாதிகளுக்கும் இந்த குக்கி இன மக்களின் பிரதிநிதிகளும் சந்தித்து பேசியதாகவும் அமெரிக்கா அதற்கு வாய்ப்பளித்து சந்திக்க வைத்ததாகவும் சில தகவல்கள் உண்டு. அப்படி சேர்த்து பார்த்தால் மணிப்பூர் கலவரத்தின் பின்னால் இருந்து செயல்பட்டது யார் என்பது உங்களுக்கு நன்கு புரிந்திருக்கும். எதற்கும் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். இந்தியா மிக அச்ச உணர்வு இல்லை என்றாலும் சிறு பயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம் நாம். அதோடு சேர்த்து நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள் மட்டுமல்லாமல் மக்களாகிய நாமும் இதை புரிந்து கொண்டு சூழ்ச்சிகளிலோ விழுந்து நம் நாட்டை நாமே கெடுக்கும் நிலைக்கு செல்லக்கூடாது என்பதிலும் உஷாராகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் தற்போதைய காலகட்டம் சூழ்ச்சிகளும் சுயநலங்களும் அடங்கிய காட்டாற்று வெள்ளம் போல் வந்து கொண்டிருக்கின்றன. நம்மை அறியாமலேயே இந்த சூழ்ச்சிகளில் நாம் விழுந்துவிட்டால் நம்மையோ நம்முடைய இளைய சமுதாயத்தையும் சமூகத்தையும் அழிக்கும் நிலைக்கு நாம் சென்றுவிடக்கூடாது என்பதிலும் மிக எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியது மிக அவசியம். அப்போதுதான் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இல்லையேல் நம்மை சுற்றி நடக்கின்ற இதுபோன்ற நாடுகளில் எப்போதும் கலவரங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவது போல நாமும் சிக்கி தவிக்க வேண்டியிருக்கும். எனவே இந்த வல்லரசுகளை எப்போதும் எச்சரிக்கையுடனே அணுக வேண்டும். நாமும் எச்சரிக்கையோடு தான் செயல்பட வேண்டும் என்பதை இங்கு நினைவுபடுத்துகிறோம்.